போது குறிக்கப்பட்ட பிஸ்டலை பறிப்பதற்கு என்னுடைய பாதுகாவலர் பொலு சாஜன் பறிக்க முற்பட்டார் அப்பொழுது நான் இறங்கி இருவரும் இடுபட்டுக் கொண்டிருக்கும் போது இறங்கி பிஸ்டலை ஒரு ஆண்டு கத்திக்கொண்டு ஓடிய போது எட்டடி கிட்ட போனபோது துப்பாக்கி சரளமாக துப்பாக்கி பிரயோகம் செய்யப்பட்டது அதில் நான் ஆறு அடி தூரத்தில் நின்றேன் துப்பாக்கி சாயனுக்கு பட்டு பக்கம் பக்கமெல்லாம் என்னுடைய பக்கமெல்லாம் திருப்பும் போது என்னுடைய மத்திய போலீஸ் கான்ஸ்டபிள் உடனடியாக ஓடி என்னை காருக்கு தள்ளிவிட்டு அவர் துப்பாக்கி பிரயோகம் செய்தார் அவர் செய்த துப்பாக்கி பிரயோகம் கோயிலின் பின்பக்கத்தில் இருந்த தகரங்களை துளைத்தது வீதியில் இந்த சண்டை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அப்பொழுது அவர் சிவில் நபர் மீண்டும் நான் இருந்த பக்கம் திருப்பி போலீஸ் கான்ஸ்டபிளை நோக்கி சுட்டார் அப்பொழுது போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு தோள்பட்டையில் சென்னம் பட்டது போலீஸ் கான்ஸ்டபிள் மூன்று நாலு தடவை சுட்டதை நான் அவதானித்தேன் அந்த சென்னம் அவருக்கு பட்டதா என தெரியவில்லை ஆனால் அவர் நொண்டி நொண்டி ஓடுவதை நான் அவதானித்தேன் இருப்பினும் காயத்துடன் கிடந்த மெய்பாதுகாவலர் கொண்டு கிடந்ததை அவதானித்து உடனடியாக காரை பின்னோக்கி எடுத்து போலீஸ் சாகினை என்னுடைய வாகனத்தில் ஏற்றி உடனடியாக நான் யாழ்ப்பாண போதனர் சிலைக்கு கொண்டு வந்தேன் பெரும்பொழுது உடனடியாக பிரதி போலீஸ் மாதிவருக்கும் தலைமையில் உலக போலீஸ் பொறுப்பதிகாரிக்கும் அறிவித்து குறிக்கப்பட்ட சிசிடிவி கேமரா அந்த பிரதேசத்து அனைத்து நடவடிக்கைகளையும் பரிசோதித்து பாதுகாப்பு பலப்படுத்தி கைது செய்யும் நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறு அவர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கினேன் குறிக்கப்பட்ட துப்பாக்கி பிரயோகமானது வளமையாக நான் டெம்பிள் ரோட்டால் தான் போய் வருவது வழக்கம் அந்த டெம்பிள் ரோட்டில் போய் வந்ததை அவதானித்ததன் அடிப்படையில் இந்த துப்பாக்கி பிரயோகம் செய்யப்பட்டிருக்கலாமா என்ற சந்தேகம் எனக்கு எழுகின்றது ஏனெனில் அண்மை காலமாக நடைபெறுகின்ற பரதூரமான வழக்குகள் அனைத்தையும் கையாளுகின்ற நீதிபதியாக இருப்பதால் அத்தகைய ஒரு சூழ்நிலை இருக்கும் என நான் எதிர்பார்க்கின்றேன் ஏனெனில் அவர் அந்த துப்பாக்கியை லோட் பண்ணின விதம் மிகவும் ஒரு அனுபவம் உள்ள ஒரு நபர் லோட் பண்ணிய அனுபவத்தை நான் பார்த்தேன் அந்த துப்பாக்கி லோட் பண்ணி லோட் உடன் அவர்கள் சாயன் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்து மத்திய பக்கம் திருப்பி நான் ஓடிய பொழுது என்னுடைய திசைப்பக்கம் பக்கம் திருப்பி துப்பாக்கி பிரயோகம் செய்ய முயற்சித்த போதுதான் போலீஸ் கான்ஸ்டபிள் அவரை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் செய்து என்னை காருக்குள் போகும்படி சொல்லிவிட்டு அவர் துப்பாக்கி பிரயோகம் செய்தார் அதில் இருவருக்கும் அந்த நாச்சந்தி நல்லூர் பின்வீதி நாச்சந்தியில் ஒரு அஞ்சு நிமிடம் துப்பாக்கி பிரயோகம் நடைபெற்றது இந்த சம்பவம் சம்பந்தமாக விசாரணைகள் நடைபெறுவதாக பிரதி போலீஸ் மாதிபர் அறிவித்துள்ளார் இந்த விடயம் என்னை பொறுத்தவரையில் ஒரு நீதித்துறைக்கு விடப்பட்ட சவாலாகவே நான் கருதுகின்றேன் அண்மை காலமாக நடைபெறுகின்ற வழக்குகள் யாவும் உயிர் அச்சுறுத்தல் உள்ள வழக்குகளாக இருப்பதும் காரணமாக இருக்கலாம் என்ற சந்தேகம் எனக்கு எழுகின்றது ஏனெனில் என்னுடைய போலீஸ் ஆஜனை ஒருவருக்கும் தெரியாது என்னுடைய போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவருக்கும் தெரியாது அவர்களை இலக்க வைக்க வேண்டிய அவசியமும் இல்லை ஆகவே இது சம்பந்தமாக பாதுகாப்பு அமைச்சும் நீதியமைச்சும் அமைச்சும் நீதி சபை ஆணை குழுவும் எனது பிரதம நிதியரசரும் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதையும் இச்சந்தர்ப்பத்தில் நான் கூறி வைக்க விரும்புகின்றேன் திஸ் இன்சிடென்ட் ஒக்கேட் அட் ஃபைவ் டென் பி Or uh, uh, at the Janu Temple Junction, my police mm -hmm. escort officer came with a motorbike and stopped the traffic vehicles and allow, allowed my vehicle to proceed. At the time, I have seen one civil civilian move towards to my police escort who has come by the motorbike. Remove the weapon from his waist, and and both my police officer and the civilian fought for two to three minutes to remove the weapon. At the time, immediately, I was just just before the bike, just eight feet before the bike, in front of the bike. I got down from the car and ran towards to the particular place. ஐம் இமீடியட்ல பர்டிகுலர் பர்சன் லோட் த கன் அண்ட் ஃபயர் டுவர்ட்ஸ் டுலீஸ் சார் மைட் அட் டைம் ஐ வாட் ஃபீட் திஸ் ஃபயரிங் தன் ஹீ டர்ன் டவுன் டு தயரிங் டு மை சைட் அட் டைம் ஐ என் போலீஸ் எஸ்காட் இன் ஃபிரண்ட் ஆஃப் மீ அண்ட் ஹீ புல் மீன் டு கார் ஹீ ஃபயர் டுலர் சிவிலியன் This firing occurred in the backside of the temple, the jungle, four, four, four junctions for five to seven minutes. And Later, my police constable escort fired five times and he also injured. My police sergeant injured and he got the, uh, that now he is in the surgical room. And my police constable also injured. In my view, दिस इज द टारगेट द ज्यूडिशरी माइ पोल सांस्टबलट नो अब मै एस्कोट ऑफिसम हेलिंग द मोस्ट डेंजर इन दिसव हंड्रेड पर्संट दिस्टिकुले फायवर्ड टू मी एंड द्रेट टू द जुडिशरी i request uh, his excellency the president, defense minister, and the justice minister, and his lordship the chief justice, and the secretary of judicial service commission to take over this matter very serious, to safeguard the judiciary and protect the judges, to hear the free and fair trial, and the independence of judiciary. i always travel through the temple road. दलूर टेमपल सो समोड मई वेहिकल टू एंड दिस्टल फ्रॉम मई एस्कॉय टूअर्स टू मै पॉलिस ऑफिसर्स एंड टू मई सैड आई कैम अनहड नो इंजरी अंफॉर्चुनेटली मैं नो इन जैसा हॉस्पिटल and the police constable also is injured. He is also is admitted in Jaffna hospital. Then immediately I did not see anything. I got down again from my car and took the police sergeant inside my car and brought to hospital within 5 minutes time of the uh, uh, shooting. On the way I informed the Deputy Inspector General of Police Jaffna Jaffna to go through the my Nalu temple area and check the कैमरा एंड डू द सर्च एंड कोर्ट एंड सर्च ऑपरेशन इज दट एरिया टू अरेस्ट द सस्पेक्ट दिस इज रियल थ्रेट टू द जजेस एंड द जुडिशरी लास्ट एट मंथम हैंडलिंग द मोस्ट डेन्जरस केसेस एट प्रेसेंट एम हैंडलिंग द मोस्ट डेन्जरस केसेसो This matter should be seriously considered by the government of Sri Lanka and protect the independence of judiciary and the safeguards of the judges. Thank you. <laughs>